என் பெயர் ரியா. எனக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் என்னால் இன்னும் தாயாக முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் என் குடும்பத்தினரின் மற்றும் சமூகத்தின் இழிவான வார்த்தைகள் என்னை ஒரு இருண்ட ஆழத்தில் தள்ளிவிட்டன. இந்த நேரத்தில் என் கணவர் ராகுல் எப்போதும் எனக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் எனக்கு ஆதரவாக இருந்தார். அவர் எனக்காகவே பிறந்தவர் போல உணர்ந்தேன். நாங்கள் மும்பை போன்ற ஒரு பெரிய நகரில் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தோம். அங்கு எங்கள் உலகம் சிறியதாகிவிட்டது. எனக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. இன்றும் என் அழகை பார்த்து மக்கள் சோர்வடையவில்லை. என் வெள்ளை நிறம், நீண்ட கண்கள், சிறு வயதிலிருந்தே என் அழகு அனைவரின் கண்களையும் ஈர்த்தது. எங்கள் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. நான் மூன்று சகோதரிகளில் மூத்தவள். எங்கள் வாழ்க்கையை நடத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. இருபத்தி மூன்று வயதாகியும் எனக்கு திருமணம் ஆகவில்லை. ஏனெனில் வரதட்சணை கொடுக்க எங்களிடம் பணம் இல்லை. என் அம்மா சிறு வயதிலேயே இறந்து விட்டார். நான் டியூசன் எடுத்து குடும்பத்தை நடத்தினேன். திடீரென்று ஒரு நாள் என் தந்தைக்கு மாரடைப்பு வந்து எங்களை விட்டு பிரிந்தார். நாங்கள் அனாதைகள் ஆகிவிட்டோம். எங்கள் படிப்பு நின்று விட்டது. அப்போது எங்கள் அத்தை வந்து எனக்கு ராகுலின் உறவை பற்றி சொன்னார். அவர்கள் அவ்வளவு பணக்காரர்கள் இல்லை, ஆனால் எங்களைப் போல ஏழைகளும் இல்லை. ராகுல் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்தார். அவருக்கு என்னை பிடித்திருந்தது. அவர் வரதட்சணை பற்றி எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை. என் அத்தையும் மாமாவும் சிறிது பணம் சேர்த்து என் திருமணத்தை முடித்து வைத்தனர். என் அத்தை என்னிடம், மாமியார் வீட்டில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஒருபோதும் திரும்பி வராதே, ஏனென்றால் உன் சகோதரிகளுக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறினார். இருபத்தி மூன்று வயதில் நான் ராகுலுடன் புதிய கனவுகளுடனும் அவர் வீட்டிற்கு வந்தேன். முதல் இரவு அன்று ராகுல் என்னுடன் மிகவும் அன்பாக பேசினார். அவர் என்னை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினார். நான் கொஞ்சம் பதட்டமாக இருந்தேன். ஆனால் அவர் என்னை ஒரு நண்பனை போல கவனித்துக் கொண்டார். காலப்போக்கில் நான் என் இதயத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டேன். அவரும் அவருடையதை பகிர்ந்து கொண்டார். எங்கள் காதல் ஆழமாகிவிட்டது. மேலும் எனக்கு உலகின் சிறந்த வாழ்க்கை துணைவர் கிடைத்து விட்டதாக நான் நினைத்தேன். என் அத்தையின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வந்தன. ஏன் நான் இவ்வளவு நல்ல மனிதனை விட்டு போக வேண்டும்? நான்கு வருடங்கள் கழிந்தன. மாமியார் மற்றும் மாமனார் குழந்தைக்காக கட்டாயப்படுத்த தொடங்கினர். பல முயற்சிகளுக்கு பிறகும் எதுவும் நடக்கவில்லை. வீட்டில் உள்ள அனைவரும் என்னை குத்தி காட்ட தொடங்கினர். ஒரு நாள் என் மாமியார் அழுது கொண்டே, உன் திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டன. நீ எங்களுக்கு பேரன் பேத்தி சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. எனக்கு பேரன் பேத்தி வேண்டும் என்று சொன்னார். என் கொழுந்தன் விவேக்கின் திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. அவருடைய மனைவி டீனா சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு கர்ப்பமானாள். இதன் பிறகு குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களின் குத்தல் வார்த்தைகள் அதிகரித்தன. எனக்கு குழந்தை இல்லாததால் அனைவரும் என்னை வித்தியாசமான கண்களால் பார்த்தனர். எந்த ஒரு சுபகாரியத்திலும் என்னை அழைக்கவில்லை.
மக்கள் நீ மலடி என்று சொன்னார்கள். எனக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று எனக்கு தோன்றியது. டீனாவுக்கு குழந்தைகள் பிறந்த பிறகு அவள் என்னை அவர்களிடம் இருந்து ஒரு ஆபத்தை போல விலக்கி வைத்தாள். அவள் என்னை விட இளையவள். ஆனால் என்னை குத்தி காட்ட எந்த வாய்ப்பையும் விடவில்லை. என் வீட்டில் உள்ள சூழல் எனக்கு சகிக்க முடியாதாகி விட்டது. டீனாவுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்திருந்தாலும் அவளுடைய நடத்தை என் மீது மாறவில்லை. ஒரு நாள் நான் குடும்பத்தின் குத்தல் வார்த்தைகளால் மனம் உடைந்த போது என் மாமியார் கோபமாக, உனக்கு திருமணமாகி பதினோரு வருடங்கள் ஆகிவிட்டன. இப்போது ராகுலுக்கு வேறு ஒரு பெண்ணை தேடுவோம். இந்த மலடியை வீட்டை விட்டு வெளியேற்றுவோம் என்று கூறினார். அவர்கள் சுகுணா என்ற பெண்ணுடன் ராகுலுக்கு திருமணம் நிச்சயித்தனர். என் அத்தையின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வந்தன. எது நடந்தாலும் திரும்பி வராதே. என் அத்தை என் எல்லா சகோதரிகளுக்கும் திருமணம் செய்து வைத்திருந்தார். நான் எப்போதாவது தொலைபேசியில் அவர்களுடன் பேசுவேன். அத்தை என்னை பல முறை சிகிச்சை எடுத்துக்கொள்ள சொன்னார். நான் மருத்துவரிடம் சென்றேன். பல சோதனைகள் செய்தேன். ஆனால் ராகுல் ஒருபோதும் அறிக்கையை காட்டவில்லை. என்னில் பிரச்சனை இருக்கிறதா அல்லது அவரிடமா என்று எனக்கு புரியவில்லை. பின்னர் ராகுல் தன் தாயிடம், அம்மா, நான் சுகுணாவை திருமணம் செய்ய மாட்டேன். நான் ரியாவை மிகவும் நேசிக்கிறேன். என் வாழ்க்கை முழுவதும் அவளுடன் தான் இருப்பேன் என்று கூறினார். எனவே நான் இந்த வீட்டை விட்டு ரியாவை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினார். முழு குடும்பமும் அதிர்ச்சி அடைந்து விட்டது. ராகுல் என்னிடம், நான் என் கடைசி மூச்சு வரை உனக்கு ஆதரவாக இருப்பேன், சாமான்களை எடுத்துக்கொள் என்று கூறினார். நாங்கள் இருவரும் சாமான்களை சேர்த்து மும்பையிலிருந்து தூரத்தில் உள்ள கோவாவில் ஒரு வாடகை வீட்டிற்கு சென்றோம். அந்த வீட்டின் உரிமையாளர் முப்பத்தைந்து வயதான ரவி என்ற மனிதர். அங்கே இடம் மாறிய பிறகு அவர் என்னை வித்தியாசமான கண்களால் பார்ப்பதாக உணர்ந்தேன். அவர் என்னை தலையிலிருந்து கால் வரை உற்று பார்த்தார். ராகுலும் ரவியின் நடத்தையில் சில அசாதாரணமானதை கவனித்திருந்தார். முதலில் ரவி எங்களுக்கு வீட்டில் குடியேற உதவினார். ஆனால் மெதுவாக அவருடைய பார்வை மாறியது. ராகுல் வீட்டில் இல்லாத போது ரவி ஜன்னல் வழியாக என்னை பார்க்க முயற்சி செய்வார். எனக்கு பயமும் பாதுகாப்பின்மையும் ஏற்பட்டது. பின்னர் ரவி மெதுவாக ராகுலுடன் நட்பு கொண்டார். ஒரு நாள் ரவி ராகுலிடம், நான் இந்த வீட்டில் தனியாக வாழ்கிறேன். என் மனைவி இறந்து நான்கு வருடங்கள் ஆகிவிட்டன. நீங்கள் வாடகை கொடுக்க தேவையில்லை. நான் விரும்புகிறேன் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வாடகை கொடுக்க வேண்டாம். மாறாக நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பணம் தனியாக கொடுப்பேன். நீங்கள் எனக்காக சமைத்து தந்தால் போதும். எனக்கு சமைக்க தெரியாது. வெளியிலிருந்து சாப்பிட்டால் உடல்நிலை மோசமாகி விடுகிறது என்று கூறினார். ராகுல் ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் அவருடைய பெரும்பாலான பணம் வாடகைக்கு சென்றது. அவர் வாடகை மிச்சமாகும், சில பணமும் வரும் என்று நினைத்தார். இதன் பிறகு ரவி தினமும் கிட்டத்தட்ட மூன்று முறை எங்கள் வீட்டிற்கு சாப்பிட வர தொடங்கினார். ஒரு இரவு ரவி ஒரு மது பாட்டிலுடன் வீட்டிற்கு வந்து ராகுலிடம், வா ராகுல், இன்று விருந்து கொண்டாடுவோம் என்று கூறினார்.
ராகுல் என்னையும் கலந்து கொள்ள சொன்னார். நான் ஒருபோதும் மது அருந்தியதில்லை. ஆனால் அவர்கள் வற்புறுத்தியதால் நான் ஏற்றுக்கொண்டேன். போதையில் எனக்கு என்ன நடந்தது? பதினோரு வருடங்களின் துன்பத்திற்கும் குத்தல் வார்த்தைகளுக்கும் பிறகு நான் அந்த தருணத்தை வாழ விரும்பினேன். நானும் நடனத்தில் சேர்ந்து கொண்டேன். நாங்கள் மூவரும் நிறைய நடனம் ஆடினோம். நடனம் ஆடும்போது ரவி மெதுவாக என்னை தொட முயற்சி செய்தார். அது எனக்கு மிகவும் வித்தியாசமாக தோன்றியது. ஆனால் நான் அதை கவனிக்கவில்லை. ராகுலும் எதுவும் சொல்லவில்லை. மாறாக அவரும் இந்த சூழலை அனுபவித்துக் கொண்டிருந்தார். இந்த வித்தியாசமான உறவு எனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் இருந்தது என்பதை நான் உணர்ந்தேன். ரவி என்னை ஒரு வித்தியாசமான கண்களால் நெருங்கி கொண்டிருந்தார். ராகுல் என் அருகில் நின்று அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். ஒரு நாள் ராகுல் வீட்டில் இல்லாத போது ரவி மதிய உணவுக்கு வந்தார். அவர், ரியா, நீங்கள் உண்மையிலேயே மிகவும் அழகானவர். இத்தகைய மனைவி கிடைப்பது ஒரு பாக்கியம். ராகுல் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கூறினார். என் மனம் பதட்டமடைந்தது. நான் அமைதியாக இருந்தேன். மெதுவாக பதினோரு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் குழந்தை இல்லை. இந்த துன்பம் போதுமானது அல்லவா என்று கூறினேன். என் வேதனையை கேட்ட ரவி என் கையை பிடித்தார். நான் பயந்து விட்டேன். அவர், நீங்கள் விரும்பினால் இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு உதவ முடியும் என்று கூறினார். அவர் சொன்னதை கேட்டு என் தலையில் வானம் விழுந்தது. நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. சாப்பிடும்போது ரவி என் மீது விசித்திரமான கண்களை வைத்துவிட்டு தன் வேலைக்கு சென்று விட்டார். மெதுவாக ரவி எங்கள் குடும்பத்தின் ஒரு அங்கமாகி விட்டார். ராகுலுக்கு அவரை மிகவும் பிடித்திருந்தது. அவர் எப்போதும், ரவி என் வாழ்க்கையில் ஒரு உண்மையான நண்பனை போல வந்திருக்கிறார். குடும்பத்திலிருந்து விலகி நான் தனியாக உணர்ந்தேன். என் குடும்பம் எனக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் இந்த மனிதர் என் வெறுமையை நிரப்பிவிட்டார். நான் என் இதயத்தின் எல்லா விஷயங்களையும் அவரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும் என்று கூறுவார். நான் என் மனதிற்குள், ராகுல் ரவியின் பார்வையை புரிந்து கொள்ளவில்லையா? ஒரு ஆணாக இருந்து அவர் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு ஏன் அவரை வீட்டிற்கு வரவிடுகிறார் என்று நினைத்து கொண்டேன். சில நாட்கள் கடந்து விட்டன. இப்போது ராகுல் வீட்டில் இல்லாத போது ரவி வந்து சமையல் அறையில் என்னுடன் பேசத் தொடங்கினார். எப்போதாவது என் இடுப்பை பிடித்தார். எப்போதாவது என்னை தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்தார். நான் பயந்தேன். ஆனால் என்னால் மறுக்க முடியவில்லை. எனக்கு என்ன நடந்தது? ராகுலை ஏமாற்றுவதை பற்றி நான் ஒருபோதும் யோசித்ததில்லை. ஆனால் ரவியின் தைரியம் அதிகரித்து கொண்டே வந்தது. ஒரு நாள் அவர் என்னை கட்டிப்பிடித்து, நீ மிகவும் நல்லவள் ரியா என்று சொன்னார். நான் மிகவும் பாதுகாப்பின்மையாக உணர்ந்தேன். பின்னர் அந்த இரவு வந்தது. அதை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. ராகுல் வேலை விஷயமாக வெளியே சென்றிருந்தார். இரவு நேரத்தில் திடீரென்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது.
நான் கதவை திறந்தபோது ரவி நின்றிருந்தார். அவர் கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் இருந்தது. அவரை வீட்டிற்குள் வரவிடாமல் என்னால் தடுக்க முடியவில்லை. அந்த இரவில் நான் இளஞ்சிவப்பு நிற நைட்டி கவுன் அணிந்திருந்தேன். என் உடல் முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தது. இது ஒரு சாதாரண இரவு அல்ல என்பதை அவருடைய கண்கள் உணர்த்தியது. சாப்பாட்டு மேசையில் சாப்பாடு பரிமாறப்பட்டிருந்தது. அவர் விருப்பத்துடன் சாப்பிட உட்கார்ந்தார். நான் என் அறைக்குள் சென்றேன். சிறிது நேரம் கழித்து சாப்பிட்டு முடித்த ரவி நேரடியாக என் அறைக்குள் நுழைந்து மெதுவாக என் பக்கம் நெருங்கினார். அவர் என்னை அன்புடன் கட்டிப்பிடித்து, இன்று நான் என் இதயத்தின் எல்லா விஷயங்களையும் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இங்கு வந்ததிலிருந்து என்னை கட்டுப்படுத்த நான் மிகவும் முயற்சி செய்தேன் என்று கூறினார். என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. என் பதட்டம் அதிகரித்து கொண்டே வந்தது. பிறகு தைரியமாக நான் அவரை தடுக்க முயன்று, பாருங்கள், எனக்கு திருமணமாகிவிட்டது. என்னால் என் கணவருக்கு துரோகம் செய்ய முடியாது, அவரை ஏமாற்றவும் முடியாது என்று கூறினேன். அதற்கு ரவி, இதில் துரோகம் செய்ய எதுவும் இல்லை என்று பதிலளித்தார். நான் தைரியமாக, நான் என் கணவருக்கு விசுவாசமாக இருக்கிறேன். நான் அவரை மிகவும் நேசிக்கிறேன். எங்கள் உறவில் மூன்றாவது ஒருவருக்கு இடம் இல்லை. நானும் என் கணவரும் எதிர்காலத்தில் குழந்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் கடவுள் விரும்பினால் ஒரு நாள் எங்களுக்கு குழந்தை சந்தோஷமும் கிடைக்கும் என்று கூறினேன். அப்போது ரவி ஒரு காகிதத்தை எடுத்து என் முன் வைத்தார். அவர் கண்களில் ஒரு விசித்திரமான வேதனை இருந்தது. நான் அந்த காகிதத்தை எடுத்து படித்த போது என் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஏனெனில் அது ஒரு மருத்துவ அறிக்கை. அதில் என் கணவர் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இல்லை, அவர் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்று எழுதப்பட்டிருந்தது. ராகுல் பதினோரு வருடங்களாக என்னிடம் மறைத்த உண்மையை ரவி என்னிடம் கூறியிருந்தார். என்னால் ஒருபோதும் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அவரது குடும்பத்தின் சார்பில் அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்யும் பேச்சு கூட எழுந்தது. இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். அப்போது ரவி, உன் துன்பத்தை என்னால் இனி பொறுத்து கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் தீர்வு காண முடியும் என்று கூறினார். அதற்கு நான், ரவி, நீங்கள் இப்போது இந்த அறையிலிருந்து வெளியே செல்லுங்கள். முதலில் நான் என் கணவரிடம் இது பற்றி பேச விரும்புகிறேன் என்று கூறினேன். அந்த இரவில் ரவி வீட்டை விட்டு சென்று விட்டார். நான் தனியாக இருக்க விரும்பினேன். ஏனெனில் இவ்வளவு வருடங்களுக்கு பிறகு என் கணவரின் மறைக்கப்பட்ட ரகசியம் இன்று என் முன் வந்தது. ராகுல் வீட்டிற்கு திரும்பிய போது நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பின்னர் அவர் தன் தலையை குனிந்து மன்னிப்பு கேட்டு, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் இந்த என் பலவீனத்தை உன்னிடம் மறைத்தேன். நீ இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் நீ என்னை நிரந்தரமாக விட்டு விடுவாய் என்று பயந்தேன். நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று கூறினார்.
பின்னர் சமூகம் உன்னை எவ்வளவு குத்தி காட்டியது, உன்னை மலடி என்று அவமானப்படுத்தியது உனக்கு தெரியும். நாம் அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும். எனவே நான் ரவியை உன்னிடம் அனுப்பினேன். அவருக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. நாம் மூவரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக வாழலாம் என்று கூறினார். அப்போது அவர் சொன்னதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் பெருகியது. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ராகுல் எனக்கு மீண்டும் புரிய வைக்க தொடங்கினார். அவர், உறவுகளில் மிக முக்கியமான விஷயம் மனித நேயம். நீ விரும்பினால் ரவியையும் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். ஒரு மாதம் முழுவதும் அவர் எனக்கு புரிய வைக்க முயற்சித்தார். கடைசியாக நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனெனில் ரவி மற்றும் ராகுல் இருவரும் என்னை உண்மையிலேயே நேசிக்கிறார்கள். இருவரும் என்னை மதிக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். சிறிது காலம் கழித்து நான் தாயாக போகிறேன் என்று எனக்கு தெரிய வந்தது. பின்னர் எங்கள் குழந்தை பிறந்தபோது என்னை மலடி என்று அவமானப்படுத்திய அனைவரும் இப்போது அமைதியாகி விட்டனர். அவர்களின் வாய் அடைபட்டு விட்டது. அவர்களின் கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் கிடைத்து விட்டது. பின்னர் என் மாமியார் மற்றும் மாமனார் மீண்டும் வீட்டிற்கு திரும்பும்படி எங்களிடம் கேட்டனர். ஆனால் ராகுல் மறுத்துவிட்டார். அவர், நான் அந்த வீட்டிற்கு திரும்பி போக மாட்டேன். ஆம், தூரத்திலிருந்து மட்டும் உறவை வைத்துக் கொள்வேன் என்று கூறினார். இருப்பினும் என் மாமியார் மீண்டும் என் மீது நான் அவர்களின் மகனை அவர்களை விட்டு பிரித்து விட்டேன் என்று குற்றம் சாட்டத் தொடங்கினார். ஆனால் உண்மை என்னவென்றால் ராகுல் இப்போது அங்குதானே செல்ல விரும்பவில்லை. அவர் எப்போதும் ரவியுடன் இருக்க விரும்பினார். அவருக்கும் ரவிக்கும் இடையே ஒரு ஆழமான மற்றும் சிறப்பு உறவு உருவாகியிருந்தது. இப்போது ராகுல் எங்கள் சிறிய குடும்பம் எப்போதும் ஒன்றாக இருக்க விரும்பினார். அந்த நேரத்தில் என் வாழ்க்கை ஒரு தனித்துவமான உறவுக்கு நடுவில் சென்று கொண்டிருந்தது. அதில் கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, மாறாக அந்த உறவில் ஒரு மூன்றாவது மனிதரும் எங்களுடன் சேர்ந்து எங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகி விட்டார். ரவி எங்கள் குடும்பத்தின் உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் என் குழந்தையையும் என்னையும் எப்போதும் கவனித்துக் கொண்டார். இந்த தனித்துவமான வாழ்க்கையில் நான் உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். எனக்கு எந்த குறையும் இருப்பதாக நான் உணரவில்லை. நான் அன்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு என் நாட்களை கழித்தேன். நன்றி.